ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய science, social science, Tamil question bank book வேணும்னா நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். All the best, good luck. Dear students, இப்போது நம்ம பயிற்சி செய்யக்கூடியது அறிவியல் பகுதியில் மாதிரி வினாத்தாள் 2. மொத்தம் 50 வினாக்கள் இந்த தேர்வில் நான் கேட்டிருக்கேன். சரியான ஆன்சரை முயற்சி பண்ணி சூஸ் பண்ணுங்கள். ஃபைனலாக நானே ஆன்சர் உங்களுக்கு டிக் பண்ணி காட்டுறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸாமில் நல்ல ஒரு மதிப்பெண் எடுக்க முடியும். வாங்க முதல் வினாக்கு போயிடலாம். உணவாக பயன்படும் தாவர பாகங்கள். 4 ஆப்ஷன் ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு தெளிவாக தெரியும். வேர், இலை, தண்டு, மலர் கொடுத்துருக்கேன். வேருக்கு எடுத்துக்காட்டு பீட்ரூட், கேரட்டு நம்ம சொல்லலாம். இலைக்கு முட்டைக்கோஸ், கீரையை சொல்லலாம். தண்டு அப்படின்னா உருளைக்கிழங்கு, கரும்பு சொல்லலாம். மலர் வாழைப்பூ, காலிஃப்ளவரை சொல்லலாம். ஆப்ஷன் பி என்பது சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் 2 பாருங்க. தாவரங்களின் மருத்துவ பயன்களை சரியாக பொருத்துக. நெல்லி, துளசி, சோற்றுக்கற்றாழை, வேம்பு, மஞ்சள். நெல்லி எதுக்கு பயன்படுகிறது? நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த பயன்படுகிறது. துளசி என்பது மூச்சு குழாய் அலர்ஜியை குணப்படுத்த பயன்படுகிறது. சோற்றுக்கற்றாழை குடல் புண்ணை குணப்படுத்த பயன்படுகிறது. வேம்பு தோல் நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. மஞ்சள் கிருமி நாசினியாக பயன்படுகிறது. அப்போ ஆப்ஷன் பி ஆப்ஷன் 5, 4, 3, 2, 1. தேர்டு கொஷின் கவனமாக படித்து ஆன்சர் பண்ணோம். கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானதை தேர்ந்தெடுக்கவும். வன்கட்டையானது ஜிம்னோஸ்போம் வகை தாவரத்திலிருந்து பெறப்படுகிறது. தேக்கு, பலா போன்றவை வன்கட்டைகளாகும். வன்கட்டைகள் நிலவாழ் பூக்கும் தாவரங்களாகும். மேற்கூறிய அனைத்தும். இதில் தவறான பாயிண்ட் எது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஸோ கவனமாக ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான். வன்கட்டையானது ஜிம்னோஸ்போம் வகை தாவரத்திலிருந்து பெறப்படுகிறது அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் தப்பு. அதனால் தவறானது ஏ ஆப்ஷன். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானதை தேர்ந்தெடுக்க. ஜிம்னோஸ்போம் வகை தாவரத்திலிருந்து மென்கட்டை பெறப்படுகிறது. மென்கட்டையானது பொதுவாக பூக்கும் தாவரங்களாகும். கடம்பு, பைன் போன்றவை மென்கட்டைகளாகும். மேற்கூறிய அனைத்தும். இதில் தவறான பாயிண்டை நாம் சூஸ் பண்ணோம். ஸோ ஆப்ஷன் என்னது? Option B. So first option correct. மென்கட்டைகள் பொதுவாக பூக்கும் தாவரங்களாகும் அப்படிங்கிறது தவறான இன்ஃபர்மேஷன். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். அலங்கார தாவரங்களில் சரியானதை தேர்ந்தெடுக்கவும். ஸோ ஆப்ஷன் செவ்வந்தி, கார்னேஷன், ஜெர்பரா அப்படின்லாம் கொடுத்துருக்கேன். அனைத்தும் சரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். அலங்கார தாவரங்களுக்கு சரியானது எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஆப்ஷன் டி ஆப்ஷன், அனைத்தும் சரி என்பது சரியான ஆன்சர். வீடுகள், தோட்டங்கள் மற்றும் பூங்காக்களை அழகுபடுத்த பயன்படும் தாவரம். ஸோ ஆப்ஷன்ஸ் 4 ஆப்ஷன் தெளிவாக தெரியும். முயற்சி பண்ணி ஆன்சர் கொடுங்க.
குரோட்டான்ஸ், அலமண்டா, சரக்கொன்றை. எது சரி அப்படின்னு பார்த்தா அனைத்தும் சரி என்பது சரியான ஆன்சர். பட்டுப்புழுக்கள் உணவாக எடுத்துக்கொள்கின்ற இலை என்ன? இது basic important question. Option mulberry இலைகள். நெக்ஸ்ட் கொஷின், உயிரி எரிபொருளுக்கு வளர்க்கப்படும் தாவரம் என்ன? எயித்து கொஷினுக்கு சரியான ஆன்சரை முயற்சி பண்ணுங்க. ஆப்ஷன் சி காட்டமணக்கு. கொஷின் நம்பர் 9, கீழ்கண்ட தகவல்களில் சரியானதை தேர்ந்தெடு. சர்க்கரை ஆலை கழிவுகளிலிருந்து மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. பாயிண்ட் 2, இயற்கை நெகிழிகள் உயிரின சிதைவிற்கு உள்ளாகக்கூடியவை. பாயிண்ட் நம்பர் 3, இந்திய விஞ்ஞானிகள் வேப்ப எண்ணெய் பூசப்பட்ட யூரியாவை உருவாக்கியுள்ளனர். ஸோ சரியான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணணும். ஒன்பதாவது வினாக்கு சரியான ஆன்சர் கொடுக்கப்பட்ட 3 பாயிண்ட்டுமே சரியாக தான் கொடுத்துருக்கு. அப்போ 1, 2, 3 சரி. தாவர வளர்ச்சிக்கு தேவையான முக்கியமான சத்து எது? Important question. சரியான ஆன்சர் கந்தகமா, ஆக்சிஜன், நைட்ரஜன், கார்பன் டை ஆக்சைடு. எது சரி அப்படின்னு பார்த்தா நைட்ரஜன் என்பது சரியான ஆன்சர். உலக உணவு தினம் March 22, September 21, October 16, November 19. சரியான பதிலை சூஸ் பண்ணலாம். சரியான ஆன்சர் அக்டோபர் 16. மீன்களுக்கு உணவாக பயன்படக்கூடியவை பிளாங்டன், அகேவ், மொனிரா, நீட்டம். இதில் என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பிளாங்டன். இது எஸ்ஐ எக்ஸாமில் ஆல்ரெடி கேட்ட ஒரு வினா, TNPSCலையும் நிறைய முறை கேட்டிருக்காங்க. சணல் உற்பத்தியில் முதன்மை மாநிலம் என்ன? சணல் உற்பத்தியில் முதன்மை மாநிலம், வெரி பேசிக் கொஷின், மேற்கு வங்காளம் என்பது சரியான ஆன்சர். சணல் பயிரிடும் மாநிலங்களில் தவறானது, அண்டர்லைன் தவறான மாநிலம் எது? ஒடிஷா, அசாம், உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு. சணல் எந்த மாநிலத்தில் மிகப்பெரிய பயிரிடு செய்வது இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். Option D Tamil Nadu. Question number 15, வாக்கியம் 1 பாருங்கள். ஒட்டு பலகை, அதாவது பிளைவுட் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் சொல்கிறாங்க. ஒட்டு பலகை என்பது இயற்கையாகவே நமக்கு கிடைக்கிறது. வாக்கியம் 2, ஒட்டு பலகைக்கு சந்தை மதிப்பு மிக குறைவு. எது சரி அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ரெண்டுமே சரியா, இல்லை ஏதோ ஒரு வாக்கியம் மட்டும் சரியா? ஆப்ஷன் வாக்கியம் 1 மற்றும் 2 ரெண்டுமே தப்பு தான். இது இயற்கையாக கிடைக்கிறது இல்லை. ஸோ பிளைவுட் அப்படிங்கிறத நாம் உருவாக்கணும். அதே போல் பிளைவுட்டோட விலையும் சந்தை மதிப்பு அதிகம்தான். அப்போது வாக்கியம் 1, 2 தவறு. அடுத்தது பாருங்கள், பாலாக்கீரையிலிருந்து நானோ உருவாக்கத்தின் மூலம் எந்த நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? ஸோ இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின், நிறைய துறையில் பயன்படுகிறது. பர்டிகுலராக நமக்கு ஆப்ஷன் 16க்கு ஏ ஆப்ஷன் புற்றுநோய் என்பது சரியான ஆன்சர். சாரி, ஆன்சர் முடக்குவாதம். முடக்குவாதத்துக்கு நானோ உருவாக்கத்தின் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கொஷின் நம்பர் 17, தாவரங்களின் மகரந்த சேர்க்கைக்கு உதவும் பறவை. ஸோ பறவைகள் மோஸ்ட்லி யூஸ் ஆகும். பட் பர்டிகுலராக பார்த்தா ஓசானி சிட்டு அப்படிங்கிற ஒரு சிட்டுக்குருவி மிக முக்கிய பங்காற்றுகிறது. இயற்கையான கொசு விரட்டி எது? இயற்கையான கொசு விரட்டி என்பது சரியான ஆன்சர் டி ஆப்ஷன் வேம்பு. பின் வருவனற்றுள் எது வேர் அல்ல? உருளைக்கிழங்கு, கேரட், முள்ளங்கி, டர்னிப். ஸோ கேர்ஃபுல்லாக ஆன்சர் பண்ணுங்கள், யோசித்து ஆன்சர் பண்ணுங்கள். பின்வருவனற்றுள் எது வேர் அல்ல? Question number 19, option A option உருளைக்கிழங்கு என்பது வேர் அல்ல. கொஷின் நம்பர் 20, பின் வருவனற்றுள் எது விட்டமின் சி குறைபாட்டை போக்குகிறது? விட்டமின் சி குறைபாட்டை போக்கக்கூடிய விஷயம் என்ன? நெல்லியா, துளசியா, மஞ்சளா, சோற்று கற்றாழையா? கொஷின் நம்பர் 20க்கு ஆன்சர் ஏ ஆப்ஷன் நெல்லி. இந்தியாவின் தேசிய மரம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு ஆன்சர் ஆலமரம் என்பது சரியான ஆன்சர். கீழ்கண்ட ஒரு செல் உயிரிகளில் தவறானது என்ன? பாரமீசியம், பாக்டீரியா, யூக்ளினா, தலைப்பிரட்டை. கொடுக்கப்பட்ட 4 ஆப்ஷனில் ஒரு செல் உயிரிகளில் தவறானது ஆப்ஷன் டி ஆப்ஷன் தலைப்பிரட்டை என்பது தவறான ஒரு ஆன்சர். கொஷின் நம்பர் 23, கீழ்கண்ட ஒரு செல் தாவரத்தினை தேர்ந்தெடுக்கவும். கொஷின் நம்பர் 23 சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி கிளாமிடோமோனஸ். கிளாமிடோமோனஸ் என்பது என்ன? பாசியா, பாக்டீரியாவா, வைரஸா, விலங்கா? கொஷின் நம்பர் 24க்கு அது ஒரு வகையான பாசி. மிகப்பெரிய ஒரு செல் பாசி என்ன? அமீபா, கிளாமிடோமோனஸ், ஈஸ்ட், அஸ்டா புலேரியா. எது மிகப்பெரிய ஒரு செல் பாசி அப்படிங்கிறது? ஏன்னா கிளாமிடோமோனஸ் ஆல்ரெடி பாசி அப்படின்னு பார்த்துருக்கோம். இங்கே கேட்ட கேள்வி என்னது? மிகப்பெரிய ஒரு செல் பாசி. சரியான ஆன்சர் அசிட்டா புல்லேரியா. ஸோ கம்பேர் கிளாமிடோமோனஸோட அது கொஞ்சம் பெருசு. ஒரு செல் பூஞ்சையினை தேர்ந்தெடுக்கவும். பாக்டீரியா, பாரமீசியம், ஈஸ்ட், புரோட்டோசோவா. ஒரு செல் பூஞ்சைக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தா ஆப்ஷன் ஈஸ்ட் என்பது சரியான ஆன்சர். ஒரு செல் விலங்கினை தேர்ந்தெடு. அமீபா, மீன், தவளை, நண்டு. ஒரு செல் விலங்கு அப்படின்னு எதை நம்ம சொல்லுவோம் அப்படின்னா ஆப்ஷன் ஏ அமீபா. அமீபா ஒரு புரோட்டோசோவாவா, வைரஸா, பாக்டீரியாவா, தாவரமா? So answer option A protozoa. பல செல் உயிரினை தேர்ந்தெடுக்கவும். பாரமீசியம், ஜெல்லி மீன், புரோட்டோசோவா, அசிட்டாபுலேரியா. எது பல செல் உயிரினை பல செல் உயிரினம் அப்படிங்கிறது எது?
Question number 29, option B option jelly மீன். கொஷின் நம்பர் 30, பல செல் உயிரினங்களில் சரியானது என்ன? மண்புழு, நத்தை, மீன் ஒரு ஆப்ஷன், தவளை, பாம்பு, புறா, புலி, குரங்கு, மனிதன் அனைத்தும் சரி. பல செல் உயிரினங்களில் சரியானது, கண்ணை மூடிக்கிட்டு ஆன்சர் பண்ணலாம். சரியான ஆன்சர் அனைத்தும் சரி. நீரை சுத்திகரிக்க பயன்படும் ஒரு செல் பாசி எது? Question number 31, option B Chlamydomonas. ஒரு செல் யூகேரியட்டுகளில் தவறானது என்ன? தவறானது அப்படின்னு கொடுத்துருக்கேன். கொஷின் நம்பர் 32க்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி விலங்கு. நீரிலிருந்து உணவை விழுங்குவது எது? ஸோ அதுக்கு தேவையான உணவை தண்ணியிலிருந்து விழுங்கக்கூடியது எது? ஆப்ஷன் 33க்கு option D amoeba. Question number 34, பொறுத்துக. அமீபாவின் பணி உறுப்புகள்: செரிமானம், கழிவு நீக்கம், சுவாசித்தல், இடப்பெயர்ச்சி. அமீபாவுடைய செரிமானம் எதன் மூலமாக நடைபெறுகிறது அப்படின்னா உணவு குமிழ் மூலம். கழிவு நீக்கம் என்பது சுருங்கும் நுண் குமிழ்கள் மூலம். சுவாசித்தல் என்பது எளிய பரவல் முறையில். இடப்பெயர்ச்சி போலிக்கால்கள். ஆப்ஷன் பி ஆப்ஷனை நம்ம சொல்லலாம். நாய், பூனை, மாடுகளின் கண்களில் டேஸ் இருப்பதினால் இரவு நேரங்களில் கண்கள் பிரகாசமாக தெரிகிறது. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்கூல் புக்கில் நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் இதை பார்க்க முடியாது. இந்த பாயிண்ட்டை ஸ்டூடெண்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்கேன். அதாவது நம்ம லைட் அடித்தோம்னா அந்த கண்ணு மட்டும் நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். உங்களுக்கு நல்லா தெரியும் இரவு நேரத்தில். அதுக்கான காரணம் என்ன? கொஷின் நம்பர் 35க்கு very important point, option B tapetum lucidum. பல நாட்களுக்கு நீர் அருந்தாமல் உயிர் வாழும் விலங்கு எது? சிங்கம், கரடி, புலி, ஒட்டகம். எது ரொம்ப நாள் நீர் அருந்தாது அப்படின்னு எடுத்துட்டோம்னா நீர் அருந்தும் ஆனால் ரொம்ப நாள் குடிக்காது அப்படிங்கிறது ஆப்ஷன் டி ஒட்டகத்தை சொல்லலாம். பாலைவன கப்பல், கண்ண மூடிட்டு ஆன்சர் பண்ணிடலாமா? ஆப்ஷன் ஏ ஒட்டகம். கொஷின் நம்பர் 38, கீழ்கண்ட தகவல்களில் தவறானதை தேர்ந்தெடு. ஒட்டகம் அதன் திமில் பகுதியில் கொழுப்பை சேமித்து வைக்கிறது அப்படின்னு ஒரு ஆப்ஷன். ஒட்டகங்களின் நீண்ட கண் இமைகள் மற்றும் தோல் அதன் கண் மற்றும் காதுகளை புழுதி புயலிலிருந்து பாதுகாக்கிறது. பாதுகாப்பிற்கான தடிமனான தோல், மென்மையான ரோமங்களை பெற்றுள்ள விலங்கு துருவக்கரடி. நீந்துவதற்கான துடுப்புகள், நடப்பதற்கு 2 கால்களை பெற்றுள்ள விலங்கு துருவக்கரடி. கொஷின் நம்பர் 38க்கு சரியான ஆன்சரை நம்ம சூஸ் பண்ணலாம். தவறானதுன்னு கொடுத்துருக்கேன். தவறானது எதுன்னு கண்டுபிடிக்கணும். Option D option. So துருவக்கரடி என்பது நடக்கிறதுக்கு கால்கள் தான் இருக்குது, நீந்துறதுக்கு துடுப்புகள் அப்படிங்கிறது அதுக்கு கிடையாது. தமிழ்நாட்டின் மாநில விலங்கு, வெரி இம்பார்ட்டன்ட் பேசிக் கொஷின், தெரியலனா தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக 100% எல்லாருமே ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. நீலகிரி வரையாடு. கொஷின் நம்பர் 40, ஜீராங் பறவைகள் பூங்கா எங்கு எதற்கு புகழ் பெற்றது அப்படின்னா ஆப்ஷன் பென்குயின். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. 41ல் சிங்கப்பூரில் இருக்குது. செயற்கை முறையில் மிகப்பெரிய பனி வீடு மாதிரி உருவாக்கி இந்த பெண் குயினை அவங்க பராமரித்து செய்கிறாங்க. ஸோ நிறையா சர்க்கஸ்லாம் நம்ம பார்ப்போம்ல, பெண் குயின் வந்து அது பால்ஸ் வந்து வச்சு விளையாடக்கூடிய சிறப்புமிக்க ஒரு இடம் அது. கொஷின் நம்பர் 42, பறவைகள் வலசை போதல் பற்றி தகவல்களில் சரியானது. ஸோ வெரி இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக உங்களால் அதை படித்து ஆன்சர் பண்ண முடியும். பருவ மாறுபாட்டின் காரணமாக ஓர் இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு செல்கிறது பறவைகள் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டு. பருவ மாற்றத்தின் பொழுது பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் செல்கிறது அப்படின்னு ஒரு பாயிண்ட்டு. சைபீரியா மற்றும் ரஷ்யாவிலிருந்து இனப்பெருக்கத்திற்காக இந்தியா வருகிறது அப்படின்னு ஒரு பாயிண்ட்டு. பறவைகளை பற்றி வலசை போதல் பற்றி கொடுத்துருக்காங்க. அதில் சரியானது அப்படின்னு எடுத்துக்கிட்டா 42 அனைத்தும் சரி. தமிழ்நாட்டில் காணப்படும் பறவைகள் சரணாலயம் வேடந்தாங்கல், கோடியாக்கரை, கூந்தன் குளம் எது அப்படின்னா அனைத்தும் சரி. குளிர்கால உறக்கத்தில் ஈடுபடும் விலங்கு எது? Question number 44, very important, option B ஆமை. கொஷின் நம்பர் 45 பார்த்தீங்கன்னா கோடைகால உறக்கத்தில் ஈடுபடும் விலங்கு நாய், கரடி, நத்தை, தவளைன்னு கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சர் ஆப்ஷன் நத்தை. நீர் அருந்தாத விலங்கு என்ன? ஆப்ஷன் நீண்ட நாளுக்கு நீர் அருந்தாத விலங்கு அப்படின்னு ஒட்டகத்தை நம்ம பார்த்தோம். இங்கே நீர் அருந்தாத விலங்கு அப்படின்னு கங்காரு எலியை பற்றி பார்க்குறோம். உண்ணும் உணவிலிருந்து உடலுக்கு தேவையான நீரை உருவாக்கி கொள்ளும் விலங்கு எது? ஸோ இந்த கொஷினோட லிங்க் அது. கொஷின் நம்பர் 47க்கு கங்காரு எலி. எந்த விலங்கு செவுள்கள் எனப்படும் சுவாச உறுப்புகளை பெற்றுள்ளது? மண்புழு, குள்ளநரி, மீன், தவளை. ஆன்சர் பண்ணிடலாமா? ஆன்சர் சி ஆப்ஷன் மீன். பாராமீசியம் இடப்பெயர்ச்சிக்கு பயன்படக்கூடியது எது? Question number 49, option D option குறு இலை. கங்காரு எலி வசிப்பது எங்க? Question number 50, option C புல்வெளி வாழிடம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது போன்ற தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் மாதிரி வினாக்கள் வரும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய science, social science, Tamil question bank book வேணும்னா நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். All the best, good luck.